வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. நான் வந்து ஆஃபர் கோசம் பொருள் பார்த்தேன். இந்த காஃபி ஃபில்டர் நல்லா இருந்தது, இந்த கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இது ஆஃபரில் வேணும்னா சொன்னீங்கன்னா நான் வந்து ஆஃபரில் எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த மாதம் நம்ம ஆஃபரில் என்ன கொடுத்தனோம், கற்பூர தீப ஆபரண விளக்கு. அந்த விளக்கை பற்றி எனக்கும் தெரியாது. நான் போனேன், எனக்கு பிடிச்சிருந்தது, வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா. ஸோ இனிமேல் நீங்கள் பார்க்குறது வந்து நீங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன், இதெல்லாம் எனக்கு கிடைக்கல கவிதா அப்படின்னு சொன்னீங்கன்னா இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வாங்கி அனுப்புவேன்ப்பா. அவங்க என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ பில்லோடு நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவேன். இதெல்லாம் வெண்கலத்தில் தான், பித்தளை கிடையாது, எல்லாமே வெண்கலம், கையால் செதுக்கப்பட்டது. நான்லாம் திருவள்ளுவர் சிலையை வந்து நான் பார்த்தது கிடையாதுப்பா. இதெல்லாம் கையால் வெண்கலத்தில் செதுக்கியிருக்கிறாங்க. நான் வந்து இதை தூக்கும்போது அவ்வளோ வெயிட்டுப்பா. இந்த கிருஷ்ணன் சிலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்பயுமே என்னுடைய ஃபேவரட்டான ஏழுமலையான் சிலை இருந்தது, மச்ச அவதாரம் இருந்தது. நான் போன வாட்டியே சிலையெல்லாம் வேக வேகமாக ஹரிபிரதேஷ் தள்ளிட்டானதுனால இந்த வாட்டி கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக எல்லா சிலையும் உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு, அதாவது என்னுடைய வாழ்நாளில் நான் பார்க்காத சில விஷயங்களை நான் இங்கே பார்த்துருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வாங்கி கொடுக்குறேன். இந்த கெஜலக்ஷ்மி விளக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குமாப்பா. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் வெண்கலம் தான், கையால் செதுக்குதுன்னு சொன்னாங்க. இந்த கெஜலக்ஷ்மி விளக்கில் நம்ம வந்து திரி போட்டு ஏற்றினோம்னா அந்த வெளிச்சம் வந்து அப்படியே பின்னாடி செவுத்துல படும்போது சேம் கெஜலக்ஷ்மி விளக்கு எப்படி இருக்கோ அதே மெத்தடில் செவுத்துல நமக்கு வந்து நிழல் தெரியும்னு சொன்னாங்க. லை லைட்டு வந்து அந்த மாதிரி வச்சு செவுத்துல காமிச்சப்ப அந்த கெஜலக்ஷ்மியோடைய உருவம் வந்து அண்ணாண்ட பின்னாடி எனக்கு செவுத்துல தெரிஞ்சுது. நான் வந்து வெண்கலத்தில் இவ்வளோ வெயிட்டாக நான் கெஜலக்ஷ்மி விளக்கு நான் பார்த்ததே கிடையாது. செம்ம செம்ம செம்மையாக இருந்துச்சுப்பா. மனசு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னுவாங்களே அது. இதுவும் வெண்கலம்தான், எல்லாமே பூஜை ரூமில் வைக்கிற ஐட்டம் தான். இந்த வாட்டி நான் பார்த்தது எல்லாமே எனக்கு மனசு நிறைவாக இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணும்னா நீங்கள் இதெல்லாம் வேணும் கவிதாமான்னு. இந்த விநாயகர் சிலையை பற்றி சொல்லணும்ப்பா. நம்ம நிலவாசலில் நம்ம வந்து மாட்டி வச்சிட்டோம்னா லைட்டாக காற்று பட்டால் கூட அது என்ன ஆகுதுன்னா லைட்டாக ஒரு சவுண்டு வருதுப்பா. செம்மையாக இருந்துச்சு. இது வந்து சாம்பிராணி வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா முக்கியமாக ஒரு விஷயம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. குன்றின் மணி கொட்டி வைக்கலாம், ஜுவல்ஸ் போட்டு வைக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் அந்த பாக்ஸில் போட்டு வைக்கலாம். இதுதான், இதுவும் வெண்கலத்தில் செஞ்ச விநாயகர் பாக்ஸுன்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப இதெல்லாம் நான் பார்த்தது கிடையாதுப்பா. அவ்வளோ மன திருப்தியாக இருந்துச்சு. உங்களுக்கு இதெல்லாம் வேணும்னா சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து இந்த மாரி வெண்கல பாக்ஸில் வந்து நிறைய ஜுவல்ஸ் போட்டு சின்ன சின்ன நகையை போட்டு வச்சோம்னா அவ்வளோ நல்லதுன்னு சொன்னாங்க. பார்க்கும்போதே சந்தோஷமாக இருந்துச்சு.
அழகாக இருக்குல்ல? எல்லாமே வெண்கலம் தான். பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் என்னால் ஒரு கையில் தூக்க முடியலை. ஆனால் இதெல்லாம் வீடியோ எடுக்கணுன்றதுனால கையை கஷ்டப்பட்டு பிடிச்சி வச்சுருந்தேன். நான் வந்து இந்த சங்கெல்லாம் நான் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுப்பா. அவ்வளோ நல்லா இருந்தது. எடுத்து கையில் கொடுத்தோடனே அவ்வளோ ஒரு ஜில்லுன்னு இருந்ததுப்பா. பார்த்தீங்களா, கிளிஞ்சல்ல செம்மையாக இருக்குல்ல. நான் இதெல்லாம் பார்த்ததே இல்லைப்பா. ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கு இது மாதிரி வேணும்னு கேட்டிங்கன்னா கிளிஞ்சல்ல அது கிடைக்கும்போது தான் கொடுக்க முடியும்னு சொன்னாங்க. இவங்கள பாருங்கள், என்னோடய ஃபேவரட் இவங்க தான். வராகி சிலை வந்து கருங்காலி மரத்தில் செஞ்சதுப்பா. எப்படி இருக்குது பார், செம்மையாக இருக்குல்ல. நானும் இந்த மாதிரி கிளிஞ்சல்ல பார்த்ததே கிடையாதுப்பா. இவங்கள பாருங்கள், அப்படியே தண்ணியில் போட்டால் மிதக்கிற மாதிரி அவ்வளோ லைட் வெயிட்டுப்பா. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஆனால் என்ன ஒன்று, எல்லாமே ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம், மூணாயிரம் அந்த மாதிரி ரேட்டில் தான் இருந்தது. கேட்டால் வெண்கலம் கருங்காலி அப்படின்னாங்க. நம்மளோடைய ஆஃபருக்கு நம்ம வந்து என்ன வேணுமோ அதை மட்டும் பார்த்து வாங்கின்னு வந்துட்டேன். இதுவும் கருங்காலி மரத்தில் செஞ்சது தான் சிவலிங்கம். இவங்கக்கிட்ட எல்லாமே ஒரிஜினலாக கிடைக்கிதுப்பா. அதுதான் எனக்கு மனசு நிறைவு. வாங்கும்போது ஒரு ஒரு பொருளும் நான் வந்து கருங்காலி மரத்தில் சூலம், அதுக்கப்புறமா வந்து முருகருடைய வேலு, இதெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. நீங்கள் ஆனால் நிறையா யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் ஒரு ஒரிஜினல் கடைக்கு போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னால் வாங்க முடியலைனாலும் தொட்டு தொட்டு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஒரு ஒரு பொருளும். ஆனால் இதுக்கெல்லாம் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா முத்து பாருங்கள், சிற்பியோடையே அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும் முத்து. வேணும்னா அந்த முத்தை நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் வந்து அதோடையே பூஜை ரூமில் வச்சிங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்கும், பணம் கஷ்டம் இருக்காது அப்படின்னு சொன்னார். நான் இது இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்ப்பா, இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. அவங்கக்கிட்ட வந்து வலம்புரி சங்கு இருந்துச்சு, இந்த கிறிஸ்டல் இருந்துச்சு. அப்படியே கையில் எடுத்து கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு குளிர்ச்சி தன்மை இருந்ததுப்பா. இதில் சங்கில் வளையல், நான் சின்ன வயசில் சங்கு கம்பல் போட்டிருக்கேன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஆனால் நான் அதெல்லாம் தொட்டுலாம் பார்த்தது கிடையாது. இந்த வாட்டி நான் எல்லாத்தையும் தொட்டு பார்த்துட்டு வந்துட்டேன்ப்பா.
ஒரிஜினல் முத்து. ஆனால் இவங்கக்கிட்ட பெரும்பாலுமே எல்லாம் மரகத கல்லால் செய்யப்பட்ட, மரகத கல்லுனா அந்த அதோடைய சாயலில் இருக்கிற கல்லில் செய்கிற லிங்கம்லாம் நான் பார்த்தேன், இவங்கக்கிட்ட இருந்துச்சு. சூப்பராக இருக்குல்ல? நான் ஆனால் இதெல்லாம் பார்த்தது கிடையாது, தொட மாட்டேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாகவே ஃபீல் பண்ணுவேன். இது இந்த மா இது வந்து ஏதோ ஒரு மரத்தோட பேர் சொன்னாங்க, நான் மறந்துட்டேன்ப்பா. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது ஏதோ ஒரு மரம் பேர் தான் சொன்னார். இது வந்து குபேர விளக்கு வந்து இதுவும் வந்து வெண்கலம் தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது வேணும், இல்லை ஏதாவது ஒரு பொருளை ரொம்ப நாள் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதுவும் நான் வந்து அங்கே கிடைக்குதான்னு பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பில் போட்டு நீங்களே வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களே உங்களுக்கு போஸ்ட் பண்ணி விட்ருவாங்க. இந்த வாட்டி நான் பார்த்தது எல்லாமே எனக்கு மனசுக்கு நிறைவான விஷயங்கள். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ஆஃபரில் வந்து உங்களுக்கு வந்து அந்த டம்ளரு, அப்புறம் வந்து ஃபில்ட்ரு எது வேணுமோ, காஃபி ஃபில்ட்ரு எது வேணுமோ நீங்கள் சொல்லுங்கள், நான் போடுறேன்.